இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த இமேஜ் நம்மள நிறைய பேர் நினைக்கிறது இதுதான் ஒரிஜினலா பிளாக் ஹோலோட இமேஜ் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இது ஒரு ஃபேக்கான இமேஜ்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பத்தாம் தேதி முதல் தடவையா சயின்டிஸ்டுங்க ஒரு பிளாக் ஹோலோட புகைப்படத்தை கேப்சர் பண்ணது மட்டும் இல்லாம அது வெளியிடவும் செஞ்சாங்க. இதுதான் உண்மையான பிளாக் ஹோலோட புகைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம்ல மனித குலத்தோடைய மிகப்பெரிய ஒரு சாதனையா இந்த ஒரு விஷயம் கருதப்பட்டுச்சு. ஆனா சயின்டிஸ்டுங்க இன்னைக்கு வரைக்கும் இந்த பிளாக் ஹோலை பத்தி ஏகப்பட்ட தியரிஸ் வந்து முன்வைக்கிறாங்க. அதுல மிக முக்கியமான ஒண்ணு, கருந்துளைய நம்மளால வந்து பார்க்க முடியாது, அது இந்த பிரபஞ்சத்துல இன்விசிபிளா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான தியரி இருக்கு. கண்ணுக்கே தெரியாத ஒண்ண எப்படி சயின்டிஸ்டுங்க வந்து புகைப்படமா எடுத்தாங்க, அந்த பிளாக் ஹோலை புகைப்படம் எடுக்கிறதுல என்ன மாதிரியான சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் சேர்த்து ஓவராலா இந்த பிளாக் ஹோலை பத்தி சயின்டிஸ்டுங்க என்ன விஷயங்கள்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல முழுசா தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலுக்கு இதை முதல்ல வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டா செட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar.
Black hole கருந்துளை அப்படிங்கிற ஒன்று சயின்டிஸ்ட்டுங்க வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்பினதுக்கப்புறம் அது எங்கே இருக்குது இந்த பிரபஞ்சத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நாலா பக்கம் சுற்றி வளைச்சு வளைச்சு தேட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா கூட ஒரு black hole இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிமுலேஷன்ஸ் எல்லாம் வச்சு கம்ப்யூட்டர் மூலமாக சில வீடியோஸை வந்து ரெடி பண்ணாங்க. வீடியோஸ் ரெடி பண்ணையும் தாண்டி இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கற்பனையாக புகைப்படங்களும் black hole இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு புகைப்படங்களாக வெளியிடப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பத்தாம் தேதி முதல் முறையாக ஒரு பிளாக் ஹோலோட புகைப்படத்தை சயின்டிஸ்ட்டுங்க வந்து கேப்சர் பண்ணாங்க. அந்த புகைப்படத்துல கூட black hole அப்படிங்கிறது முழுசா வந்து கேப்சர் ஆயிருக்காது. அக்ரினல் டிஸ்க் அப்படின்னு சொல்லப்படுற அந்த பர்டிகுலர் இடம் மட்டும் தான் அந்த இமேஜ்ல வந்து கேப்சர் ஆயிருக்கும். அந்த அக்ரினல் டிஸ்க்ல இருக்கக்கூடியது என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா உடைஞ்சு போன நட்சத்திரங்கள், கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் தான் அந்த அக்ரினல் டிஸ்க்ல வந்து சுத்திக்கிட்டு இருக்கு, அந்த பிளாக் ஹோலை சுத்தி. இந்த அக்ரினல் டிஸ்க் மட்டும் எப்படி அந்த இமேஜ்ல கேப்சர் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அக்ரினல் டிஸ்க்ல லைட் அப்படிங்கிறதும் இருக்கு. அதாவது லைட் அப்படின்னு சொல்லப்படுற ஒளி அப்படிங்கிறதும் அந்த அக்ரினல் டிஸ்கை வந்து சுத்தி வந்துட்டு தான் இருக்கு. அந்த அக்ரினல் டிஸ்கை தாண்டி ஒளி போச்சு, லைட் போச்சு அப்படின்னா அது கூட வெளியே வரவே வராது. இப்போ நம்ம பூமியை எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பூமியில இருந்து நம்ம ஸ்பேஸுக்கு வந்து ராக்கெட்ஸ்க்குள்ள அனுப்பிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த ராக்கெட்ஸ்க்கு வந்து அனுப்புறதுக்கு நம்ம பூமியை தாண்டி வெளியே போகணும்னா எஸ்கேப் வெலாசிட்டி அப்படிங்கிற ஒன்றை நம்ம வந்து ரீச் பண்ணி அதை கடந்தா மட்டும்தான் நம்மளால பூமியை விட்டு வெளியே போக முடியும். பூமியோட எஸ்கேப் வெலாசிட்டி அப்படிங்கிறது லெவல் கிலோமீட்டர் பர் செகண்ட் அப்படிங்கிற வேகத்துல விண்ணை நோக்கி பாயக்கூடிய எந்த ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டா இருந்தாலும் சரி, ராக்கெட்ஸா இருந்தாலும் சரி, பூமியை விட்டு எஸ்கேப் ஆகி வெளியே போயிடும். ஆனா black hole அதிக நிறைய கொண்டு இருக்கு. அதை தாண்டி அந்த பிளாக் ஹோலுக்குள்ள இருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா அந்த பிளாக் ஹோலோட எஸ்கேப் வெலாசிட்டி அப்படிங்கிறது லைட்டோட ஸ்பீடுக்கு டிராவல் பண்ணா மட்டும்தான் நம்மளால வந்து பிளாக் ஹோலை விட்டு வெளியே வர முடியும். ஐ மீன் பாத்தீங்கன்னா பர் செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் அப்படிங்கிற வேகத்துல நம்ம பிளாக் ஹோல்ல இருந்து வெளியே வர முயற்சித்தா மட்டும்தான் அந்த லைட் ஸ்பீடை ரீச் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பிளாக் ஹோலை விட்டு வெளியே வர்ற மாதிரி இருக்கும். அதுக்கு கம்மியா இருந்தா எந்த ஒரு பொருளா இருந்தாலும் சரி லைட்டே இருந்தாலும் சரி கண்டிப்பா அது பிளாக் ஹோலுக்குள்ள இருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம அண்டத்துல கூட நம்ம லைட்டோட ஸ்பீடுக்கு டிராவல் ஆகக்கூடிய எந்த ஒரு பருப்பொருளும் எந்த ஒரு பார்ட்டிகல்ஸுமே கிடையாது. ஸோ அதனால அந்த பார்ட்டிகல்ஸ் எதுவாக இருந்தாலும் இந்த black hole பக்கத்துல போனதுக்கு அப்புறம் அந்த அக்ரிகல் டிஸ்கை தாண்டினதுக்கு அப்புறம் பிளாக் ஹோலுக்குள்ள போச்சு அப்படின்னா அது எங்க போச்சு எப்படி போச்சு அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. ஈவன் பிளாக் ஹோலுக்குள்ள என்ன இருக்குன்னு கூட சயின்டிஸ்டுகளுக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. மர்மமான ஒரு முடிச்சாதான் இருந்துட்டு இருக்கு. இதனால தான் சயின்டிஸ்டுங்க இன்னைக்கு வரைக்கும் ஒரு பிளாக் ஹோலை பத்தின டெஃபினிஷன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த பிளாக் ஹோலை சுத்தி இருக்கக்கூடிய அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸா இருக்கட்டும், அதை சுத்தி இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் அவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க. அண்ட் இந்த பிளாக் ஹோலை சுத்தி இன்னொரு வளையமும் இருக்கு. வளையம் அப்படிங்கிறத விட ஒரு பவுண்டரி லைன் மாதிரி கூட வச்சுக்கலாம். அக்ரிகேட் டிஸ்கை தாண்டி பிளாக் ஹோலுக்கு பக்கத்துல ஈவன் ஹொரைசான் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு இடம் இருக்கு. இந்த ஈவன் ஹொரைசானை தாண்டி எந்த ஒரு பொருளுமே அந்த பிளாக் ஹோலுக்குள்ள போகாது. அதே மீறி போச்சு அப்படின்னா கண்டிப்பா அது போனது போனதுதான், திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஈவன் லைட்டு கூட. இந்த ஈவன் ஹொரைசான்ல இருக்கக்கூடியது எல்லாமே நம்ம பிளாக் ஹோலை விட நிறைய கம்மியா இருக்கக்கூடிய புரோட்டான்ஸ் மாதிரியான சில லைட் வெயிட் பார்ட்டிகல்ஸ் தான் இதை சுத்தி இருக்குது. சில டைம் பாத்தீங்கன்னா லைட்டு கூட இந்த ஈவன் ஹொரைசானுக்குள்ள வந்து அந்த ஈவன் ஹொரைசான்ல ஒரு ரவுண்ட் அடிச்சு அப்படி தூக்கி வீசப்படும். அப்படி தூக்கி வீசப்படக்கூடிய அந்த லைட்டோட வெளிச்சம் தான் ரிஃப்ளெக்ட் ஆகி இந்த மாதிரி ஈவன் ஹொரைசான் மாதிரியான ஒரு வளைய மாதிரி ஒரு பவுண்டரி லைன் மாதிரி அந்த பிளாக் ஹோலை சுத்தி நம்ம கண்களுக்கு தெரியறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா என் ஆளை தொடணும்னா என்னை தாண்டி தொடரா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த அக்ரிகன் டிஸ்கை தாண்டி இருக்கக்கூடிய ஈவன் ஹொரைசான் அப்படிங்கிற ஒண்ணு ஒரு எல்லை கோடு மாதிரி நின்றுட்டு இருக்கு. இந்த எல்லை கோடை தாண்டி உள்ள பிளாக் ஹோலுக்குள்ள என்ன இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேரோட மனசுல இன்னைக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் சயின்டிஸ்டுகளுக்கு தெரியல அதுக்குள்ள என்ன இருக்குன்னு. ஆனா அதிகப்படியான ஈர்ப்பு விசையோடு இருக்கக்கூடிய சிங்குலாரிட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒன்று தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது கூட என்ன மாதிரியான ஷேப்ல இருக்கும், எவ்வளவு பெருசு இருக்கும் அப்படிங்கிறது சயின்டிஸ்டுகளுக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாத ஒரு புதிராக தான் இருந்துட்டு இருக்கு. பட் ஆனா அந்த சிங்குலாரிட்டி அப்படிங்கிறது அதிகப்படியான ரேடியேஷனை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதியா அந்த பிளாக் ஹோலுக்குள்ள இருக்கக்கூடிய பகுதி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது black hole தாண்டி உள்ள போனோம், மனிதர்கள்லாம் போனோம் அப்படின்னா அந்த ரேடியேஷன்ஸ் நம்மளெல்லாம் ஒரு செகண்ட்லயே பொடி பொடியா அப்படியே சாம்பல் ஆக்கிறோம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ரேடியேஷன் ரேடியேஷன் காமா ரேஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் அந்த அக்ரிகன் டிஸ்க்னு முதல் சொன்னேன் இல்லையா, அந்த அக்ரிகன் டிஸ்க்ல ஏகப்பட்ட டஸ்ட் பார்ட்டிகல்ஸ், உடைந்து போன கிரகங்களா இருக்கட்டும், நட்சத்திரங்களா இருக்கட்டும், இது எல்லாமே சுத்தி வந்துட்டு இருக்குன்னு சொன்னேன். அது எவ்வளவு வேகத்துல இந்த பிளாக் ஹோலை சுத்தி வலம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு தெரியுமா? கிட்டத்தட்ட லைட்டோட ஸ்பீடுக்கு ஈக்குவலான ஸ்பீடுல அந்த டிஸ்க்ல இருக்கக்கூடிய எல்லா பார்ட்டிகல்ஸும் சுத்தி வந்துட்டு இருக்கான் அந்த பிளாக் ஹோலை. ஸோ இந்த ஸ்பீட்ல சுத்திட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளா இருந்தாலும் சரி, அதுல இருக்கக்கூடிய எந்த ஒரு ஐஸ் பார்ட்டிகல்ஸா இருந்தாலும் சரி, ஒளியே உள்ள போனாலும் அதையும் சேர்ந்து சுத்திக்கிட்டு தான் இருக்கணும். அந்த அளவுக்கு வேகமா சுத்தக்கூடிய அந்த அக்ரிகன் டிஸ்க்ல இருக்கக்கூடிய வெப்பம் அப்படிங்கிறது, டெம்பரேச்சர் அப்படிங்கிறது எவ்வளவு இருக்கும் சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட பல மில்லியன் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அங்க வெப்பம் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இதுக்கப்புறமா இந்த பிளாக் ஹோலை சுத்தி ரெண்டு வளையம் அப்படிங்கிறது இருக்கிறத உங்களால பார்க்க முடியும். நம்ம சனி கிரகத்துக்கு சேட்டனுக்கு இருக்கிற மாதிரி. ஆனா அதுல இருக்கக்கூடியது ரெண்டு வளையம் இல்ல, ஒண்ணுதான் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? என்னப்பா பாக்குறதுக்கு ரெண்டு வளையம் இருக்கிற மாதிரி இருக்கு, நீ ஒண்ணுங்கிற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலாக அதில் இருக்கக்கூடியது ஒன்று தான், இன்னொன்று அதோடைய ரிஃப்ளெக்ஷன் மூலமாக நம்மளுக்கு கண்களுக்கு தெரியக்கூடிய ஒரு இல்யூஷன் தான் அது. இது எப்படிப்பா சாத்தியம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, பிளாக் ஹோலுக்கு லைட் ஒளி இருக்குல்ல, அந்த ஒளியவே பெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்தது தான் அந்த கருந்துளை அப்படிங்கிறது. ஸோ அப்படி வரும்போது அந்த பிளாக் ஹோல் கிட்ட வரக்கூடிய எந்த ஒரு லைட்டாக இருந்தாலும் அதை அப்படியே பெண்ட் பண்ணி விட்டுருமா அந்த பிளாக் ஹோலை சுற்றி இருக்கக்கூடிய அக்ரிகன் டிஸ்க் அப்படிங்கிறது. அதனால அந்த அக்ரிகன் டிஸ்க் அப்படிங்கிறதுல லைட் அப்படிங்கிறது பெண்ட் ஆகிறதுனால நம்ம கண்களுக்கு ரெண்டு விதமான வளையம் இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ ஜஸ்ட் ஒரு இல்யூஷன் தான். இந்த பிளாக் ஹோலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த டிஸ்க் மாதிரி இருக்கக்கூடிய அந்த ரிங் அப்படிங்கிறது நம்ம சனி கிரகத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பிளாட்டா இருக்கக்கூடிய ஒரே ஒரு டிஸ்க் மாதிரி இருக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ இதுல ரெண்டுலாம் கிடையாது. இதை தாண்டி இந்த பிளாக் ஹோலை பார்த்தின ஒரு தாட் அப்படிங்கிறது பரவலா எல்லா மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் என்னன்னா, இந்த black hole அப்படிங்கிறது ஒரு வேக்கம் கிளீனர் மாதிரி, அது பக்கத்துல போற எல்லாத்தையுமே அது பிடிச்சி இழுத்து தனக்குள்ள வந்து உள்வாங்கிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அஃப்கோர்ஸ் அது உண்மைதான். பட் ஆனா ரியாலிட்டி படி பார்த்தீங்கன்னா பிளாக் ஹோலுக்கு பக்கத்துல வரக்கூடிய எல்லாத்தையுமே அது வந்து இழுத்துக்காது. இந்த ஈவன் ஹொரைசான் சொன்ன இல்லையா, அந்த ஈவன் ஹொரைசானை தாண்டின எந்த ஒரு பொருளா இருந்தாலும் அது கண்டிப்பா black hole அப்படிங்கிறது அது ஒரு ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி தனக்குள்ள இழுத்துக்கும். அந்த ஈவன் ஹொரைசான் கிட்ட போகிற வரைக்கும், தள்ளி இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு கிரகமோ எந்த ஒரு நட்சத்திரம் இருந்தாலும் அது அது பாட்டு டிராவல் ஆகிட்டு தான் இருக்கும். ஈவன் ஹொரைசானை தாண்டினா தான் பிரச்சனையே வந்து ஸ்டார்ட் ஆகும். இது இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் எளிமையா சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம black hole அப்படிங்கிறத ஒன்று எக்ஸாம்பிளா வந்து எடுத்துப்போம். அதுவும் நம்ம சூரியனுடைய நிறைக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு பிளாக் ஹோலை நம்ம சூரிய குடும்பத்துல சூரியன் இருக்க வேண்டிய இடத்துல கொண்டு போய் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். உடனே நீங்க என்ன நினைப்பீங்க, கண்டிப்பா black hole அப்படிங்கிறது நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிரகத்தையும் தனக்குள்ள இழுத்துக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா உண்மை அப்படி கிடையாது. நம்ம சூரியனுக்கு நிகரா இருக்கக்கூடிய ஒரு நிறை இருக்கக்கூடிய ஒரு பிளாக் ஹோலை கொண்டு தான் நம்ம சூரியன் இருக்க இடத்துல வைக்கிறோம். அப்படிங்கிறதுனால எல்லா கிரகங்களும் இப்ப எப்படி சுத்திட்டு இருக்கோ அதே மாதிரி தான் எல்லாமே அது பாட்டு சுத்திட்டு இருக்கும். இதுல ரெண்டே ரெண்டு பிரச்சனை வரும். நம்ம பூமிக்கு சூரியனால வெப்பமும் வெளிச்சமும் கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் நம்மளுக்கு அந்த black hole அப்படிங்கிற சூரியன் இடத்துல இருக்கும் போது கிடைக்காது. அதிகப்படியான இருளும் குளிரும் இருக்கக்கூடிய விஷயமா தான் நம்ம பூமி அப்படிங்கிறது அந்த black hole சூரியன் இருக்க இடத்துல இருக்கும் போது இருக்கும். மற்றபடி நம்ம பூமியோ மற்ற கிரகங்களையோ மற்ற ஆஸ்ட்ராய்ட்ஸ் இந்த மாதிரி ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்ல இருக்கக்கூடிய எதையுமே அது வந்து தனக்குள்ள இழுத்துக்காது. காரணம் காரணம் சூரியனுடைய நிறைக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு black hole அங்க இருக்கிறதுனால தான். இதே விட பெருசா வச்சோம் அப்படின்னா மேபி கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு, பக்கத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை அது ஈர்த்துக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதுவும் அந்த அக்ரிகன் டிஸ்கை தாண்டி ஈவன் ஹொரைசானை தாண்டக்கூடிய கிரகங்களா இருந்தா மட்டும்தான் அது தனக்குள்ள இழுத்துக்கும். மற்றபடி வேணுக்குன்னே வந்து பக்கத்துல வரக்கூடியதா இருந்தாலும் சரி, பக்கத்துல தூரத்துல சுத்திட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளா இருந்தாலும் அது பிளாக் ஹோலை வந்து தனக்குள்ள இழுத்துக்காது. சரிப்பா, இவ்வளவு விஷயம் சொல்லிட்ட பிளாக் ஹோலை பத்தி. இந்த பிளாக் ஹோலை வந்து சயின்டிஸ்டுங்க நம்மளால வெறுங்கனால பார்க்க முடியாது, அது இந்த பிரபஞ்சத்துல இன்விசிபிளா தான் இருக்கும் சொல்றாங்கல்ல. இந்த ஒரு தியரி சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விளக்கமா சொல்லுப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்பிளா நான் புரியுற மாதிரி சொல்றேன். இப்போ நீங்க ஒரு ரூம்ல இருக்கீங்க, அதுவும் அந்த ரூம் வந்து இருட்டா இருக்கக்கூடிய ஒரு ரூமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரூம்ல ஒரே ஒரு நைட்டு நீங்க தூங்குறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு குட்டி லைட்டு டிம்மா இருக்கக்கூடிய ஒரு பல்பை போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பல்பு பக்கத்துல நீங்க நிக்கிறீங்க. அப்படி நிற்கும் போது உங்களோட முகத்துல அந்த பல்போடைய வெளிச்சப்பட்டு அது ரிஃப்ளெக்ட் ஆகும் இல்லையா? அப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுறது காரணம் நம்ம உடம்புல அந்த ஒளியை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த ஒளி ரிஃப்ளெக்ட் ஆகுது நம்ம தோல்ல இருந்து. ஸோ அது மூலமாக அந்த வெளிச்சம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகி வர்றதுனால அங்கே ஒரு பொருள் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது, நம்ம உடம்பு இருக்குங்கிறது தெரியுது. ஸோ ஆனால் இந்த black hole பக்கத்தில் ஒளியே போனாலும் அது தனக்குள்ளே வாங்கிக்கிடும், திரும்ப ரிட்டர்ன் வெளியே வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஒளியே பெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லானதான் black hole. அப்படிங்கும் போது அந்த இடத்துக்குள்ள ஒளி போச்சுன்னா ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ரிஃப்ளெக்ட் ஆனால் தானே அங்கே ஒரு பொருள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்கிட முடியும். ரிஃப்ளெக்ட் ஆகலைன்னா அங்கே எப்படி இருக்குது என்ன தெரியும்? ஒளி அது பாட்டு ட்ராவல் ஆகி போய்கிட்டே இருக்கும். இருள் மட்டும்தான் நம்ம கண்களுக்கு தெரியுமே தவிர அங்கே ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்போம். அந்த ஒரு ரீசனை வச்சு தான் சயின்டிஸ்ட்டுங்க இந்த பிளாக் ஹோலை நம்மளால பார்க்க முடியாது, அது இன்விசிபிளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் சொன்ன விஷயம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரியலை அப்படின்னா நீங்கள் கமெண்ட் லீவ் பண்ணுங்க, கண்டிப்பாக இதை ஃபுல்லாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி இன்னொரு வீடியோ கூட மேக் பண்ணுறேன். சரி, இவ்வளோ சிக்கல் இருக்கும்போது அந்த பிளாக் ஹோலை பார்க்க முடியாது அப்படிங்கிற இருக்கும்போது எப்படி சயின்டிஸ்ட்டுங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்த பிளாக் ஹோலை முத முதல்ல புகைப்படம் எடுத்தாங்க, அதை எப்படி சாத்தியப்படுத்தினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக அந்த புகைப்படத்தை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன். இந்த புகைப்படத்தில் கருப்பாக ரவுண்டாக உள்ள நடுசுல ஏதோ ஒரு இடம் இருக்குது, அதை சுற்றி ரெட் கலரில் அந்த ஒரு இடம் இருக்குது, உங்களுக்கு நல்லா பார்க்க முடியும். ஸோ இந்த ரெட் கலரில் இருக்கிறது தான் அக்ரிகன் டிஸ்க்னு சொன்ன அந்த ஒரு இடம். இந்த இடத்துல இந்த அக்ரிகன் டிஸ்கில் நிறைய நட்சத்திரங்களுடைய உருகுலைந்த பாகங்களாக இருக்கட்டும், கிரகங்களாக இருக்கட்டும், இப்படி எல்லாத்தோடைய டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் கலந்த ஒளியும் சுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு இடமா தான் அந்த அக்ரிகேட் டிஸ்க் இருக்கு. அப்படிங்கும் போது அது ஒளியை ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஸோ இது ஒளியை ரிஃப்ளெக்ட் பண்ணும்போது நம்மளால வந்து அந்த அக்ரிகேட் டிஸ்கை பார்க்க முடியும். ஆனால் அந்த பிளாக் ஹோலை சுற்றி இருக்கக்கூடிய ஈவன் ஹொரைசானை நம்மளால வந்து பார்க்கறது கஷ்டம். ஈவன் ஹொரைசானை தாண்டி உள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்மளால பார்க்கவே முடியாது. ஸோ இந்த புகைப்படத்திலையும் அந்த அக்ரிகன் டிஸ்கை மட்டும்தான் அவங்க வந்து கேப்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவே மிகப்பெரிய ஒரு சாதனை. ஒரு அக்ரிகன் டிஸ்கோட இருக்கக்கூடிய ஒரிஜினலாக ஒரு பிளாக் ஹோலோடைய அந்த இமேஜை கேப்சர் பண்ணது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான் சயின்டிஸ்டுகளை. இந்த இமேஜை சயின்டிஸ்டுங்க கேப்சர் பண்றதுக்கு ஈவன் ஹொரைசான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு டெலஸ்கோப்பை பயன்படுத்தி தான் m eighty seven அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பிளாக் ஹோலை தான் முதல் முதல்ல சயின்டிஸ்டுங்க புகைப்படமா எடுத்தாங்க. இந்த black hole நம்ம பூமியிலிருந்து ஐம்பத்தைந்து மில்லியன் லைட் இயர்ஸ் வந்து தள்ளி இருக்குது. ஸோ அவ்வளவு தொலைவில் இருக்கக்கூடிய பிளாக் ஹோலை தான் முதல் முதல்ல பிளாக் ஹோலோடைய புகைப்படத்தை அந்த டெலஸ்கோப்பை பயன்படுத்தி சயின்டிஸ்டுங்க வந்து எடுத்தாங்க. இந்த புகைப்படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த black hole அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து தியரிட்டிக்கலா தான் இருந்துச்சு. black hole அப்படிங்கிற ஒண்ணு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்பனையா தான் வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா அந்த புகைப்படம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் உண்மையிலே black hole அப்படிங்கிற ஒண்ணு இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் செய்யப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒரு சில வருடங்களுக்கு அப்புறம், ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுடைய மில்கி வே கேலக்சில மையத்துல இருக்கக்கூடிய சஜிடேரியன் ஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோலோடைய புகைப்படத்தையும் இதே மாதிரி எடுத்தாங்க. அதை எப்படி எடுத்தாங்க, அந்த புகைப்படத்துல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையும் அந்த பிளாக் ஹோலை பத்தி நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோஸ்ல கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். அந்த வீடியோ வேணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் லீவ் பண்ணுங்க. உங்களோட ஆர்வத்தை பொறுத்து நான் அந்த வீடியோ கண்டிப்பா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடுறேன்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இதே மாதிரி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar Vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்க.
அதே மாதிரி வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு வீடியோக்கும் லைக் கொடுத்துருங்க நண்பா. நீங்க கொடுக்குற லைக் மூலமா தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவா இருக்கும். ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மற்ற வீடியோஸ் பார்க்கணும் மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.